அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு சின்ன கதை பார்க்கலாமா? வெண்ணிலா விளையாடி முடிக்கிற நேரமாச்சு, போய் இன்னும் ஏன் அழைச்சிட்டு வராம இருக்க அப்படின்னு பிரபாகரனோட குரல் கேட்க மெதுவா திரும்பி பார்த்தாங்க நம்ம ராதிகா. ராதிகாவோட கணவர் தான் பிரபாகரன். இன்னும் கொஞ்ச நேரம் அவ சந்தோஷமா விளையாடட்டுமே, நாளைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு நம்ம ராதிகா ஒருவித தயக்கத்தோட கேட்க, இங்க பாரு, இந்த உலகத்துல இந்த இடத்துல நாம எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு தானே சொல்லி இருக்காங்க அப்படின்னு பிரபாகரன் கேட்க, தெரியுங்க, ஆனாலும் மனசுல ஏதோ ஒரு கஷ்டமா இருக்கு அப்படின்னு நம்ம ராதிகா சொல்றாங்க. எது எப்படியோ நாளைக்கு வெண்ணிலாவோட அப்பா வந்துருவாருன்னு சொல்லிட்டாங்க. அவளை அவர் இனிதான் அவர் பொறுப்பா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாரு நம்ம பிரபாகர். அப்ப நாம அப்படின்னு கேள்வி எழுப்புனாங்க ராதிகா. நாம குழந்தை இல்லைன்னு பல வருஷமா கஷ்டப்பட்டு நல்லதை பலதை செஞ்சு 2 வருஷத்துக்கு முன்னாடி வெண்ணிலா நமக்கு இங்க கிடைச்சா. பெற்றோருங்கிற சுகத்தை நாம அனுபவிச்சிட்டோம், அதுவே நமக்கு கொடுப்பனை தானே அப்படின்னு பிரபாகரன் சொல்ல, பெற்றோருங்கிற சுகம் எப்பவுமே சலிப்பு தட்டாதுங்க அப்படின்னு ராதிகா வெடுக்குன்னு சொல்றாங்க. அவ நமக்கு கிடைச்சதே அதிர்ஷ்டம்தான். அவங்க அப்பா அவளை பார்க்காம 2 வருஷமா எப்படி துடிச்சு போயிருப்பாரு அப்படின்னு மெதுவா ராதிகாவை தோளை தட்டி கொடுத்து சமாதானம் பண்ணிட்டு இருந்தாரு நம்ம பிரபாகரன். நாம வேணும்னா வெண்ணிலாவோட அப்பாட்ட கேட்டு பார்ப்போமா, அவர் கண்டிப்பா நல்லவராதான் இருப்பாரு அப்படின்னு நம்பிக்கையோட பிரபாகரனோட முகத்தை பார்த்தாங்க நம்ம ராதிகா. வேண்டாமா, நம்ம கிட்ட வெண்ணிலாவை தரும்போதே தெளிவா சொல்லிட்டாங்க, அவளோட அப்பாவோ அம்மாவோ திரும்பி வந்து அவளை கேட்டா நம்ம கொடுத்தரணும்னு, அதுக்கு சரின்னு தலையாட்டிட்டு தானே நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு விளக்கம் கொடுத்தாரு நம்ம பிரபாகரன். அந்த நேரம் பார்த்து வீட்டோட கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாங்க. அப்ப ஒரு புதிய நபர் வீட்டுக்குள்ளார நுழைஞ்சாரு. பயப்படாதீங்க, நான் வெண்ணிலாவோட அப்பா அப்படின்னு அந்த புதிய நபர் சொல்ல, வாங்க வாங்க அப்படின்னு கை குலுக்குனாரு நம்ம பிரபாகரன். நீங்க நாளைக்கு தானே வருவீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்ட, ஓ நான் வர்றது என்ன தவிர எல்லாத்துக்கும் இங்க தெரிஞ்சிருக்கே அப்படின்னு ஒரு மாதிரி சலிப்பா சொன்னாரு வெண்ணிலாவோட அப்பா.
அந்த நேரம் நம்ம ராதிகா, வெண்ணிலாவை நீங்க அப்படின்னு மெதுவா கேட்க, நான் இங்க வந்த உடனே அவளை பார்த்தேன், தூரத்துல விளையாடிக்கிட்டு இருந்தா, அப்படியே குழந்தையாவே இருக்கா, 2 வருஷத்துல ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு வெண்ணிலாவோட அப்பா சொல்ல, அவளுக்கு என்ன எப்பவும் துள்ளி விளையாடுற குழந்தையாவே இருப்பா அப்படின்னு ஒரு வித பெருமிதத்தோட நம்ம ராதிகா சொல்றாங்க. 2 வருஷமா நாங்க தான் வெண்ணிலாவுக்கு பெற்றோர், மன்னிச்சிருங்க, பொறுப்பாளரா இருக்கோம், எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நீங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு போகலாம், சொல்ல போனா ஆட்சேபனை செய்யற உரிமை கூட எங்களுக்கு இல்லை அப்படின்னு நம்ம பிரபாகரன் சொன்னாரு. என்னங்க உங்க மனைவியும் வந்திருக்காங்களா அப்படின்னு ராதிகா கேட்டதுக்கு, இல்லைங்க அவ வரல, மருத்துவமனையில இருப்பான்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வெண்ணிலாவை பார்க்காம 2 வருஷம் துடிச்சு போயிட்டா, இப்ப என்னையும் காணோன்னு தேடிக்கிட்டு இருப்பா அப்படின்னு வெண்ணிலாவோட அப்பா சொல்றாரு. அவங்க சீக்கிரமா இங்க வர்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு ராதிகா கேட்க, ஏய் ஏண்டி இப்படி பேசுற அப்படின்னு குரலை உயர்த்தி சொன்னாரு நம்ம பிரபாகர். அவங்கள தடுக்காதீங்க, எனக்கும் என் மனைவிய பார்க்கணும்னு ஆசைதான். நான் இந்த இடத்துக்கு ரொம்ப புதுசு, நான் போய் இந்த இடத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு கிளம்புனவர்கிட்ட, வெண்ணிலாவையும் கூட்டிட்டு போக போறீங்களா அப்படின்னு நம்ம ராதிகா கேட்க, இல்லைங்க அவளுக்கு நான் இங்க வந்து தெரியக்கூடாது, அப்புறம் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற இந்த இடத்துல அவ அவளோட அம்மாவை கேட்டு அழுக ஆரம்பிச்சிருவா. அவங்க அம்மா எப்படியும் சீக்கிரமாவே இங்க வந்துடுவா, அப்ப நான் வந்து கூட்டிட்டு போறேன், அது வரைக்கும் அப்ப அப்ப தூரத்துல இருந்து நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு நம்ம வெண்ணிலாவோட அப்பா. என்னங்க நான் இன்னையில இருந்து கடவுள்கிட்ட ரொம்ப வேண்டிக்க போறேன் அப்படின்னு நம்ம ராதிகா மகிழ்ச்சியோட சொன்னாங்க. அப்படி என்ன வேண்டிக்க போற கடவுள்கிட்டன்னு பிரபாகரன் கேட்க, வெண்ணிலாவோட அம்மா நல்ல பூரண ஆரோக்கியத்தோட இன்னும் பல வருஷம் உயிரோட இருக்கணும், அப்பத்தான் அவங்க இந்த சொர்க்கலோகத்துக்கு சீக்கிரமா வரமாட்டாங்க. கொரோனாவால உயிரிழந்து வெண்ணிலா இங்க வந்தா, குழந்தை இல்லை அப்படிங்கிற விரக்தியில உயிரை விட்டு நாம இங்க வந்தோம். இப்ப வெண்ணிலாவோட அப்பா ஒரு விபத்துல இறந்து அவரும் இங்க வந்துட்டாரு. ஆனா வெண்ணிலா நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்னா பூமியில மருத்துவமனையில இருக்க அவங்க அம்மா சாகவே கூடாது அப்படின்னு சொன்னா நம் சொர்க்கலோகத்துல வளர்ப்பு தாய் என்னும் பதவியை பெற்ற நம்ம ராதிகா. வளர்ப்பு அம்மானாலும் உன் தாய்ப்பாசம் வெண்ணிலா அம்மாவை சாக விடாது போலையே அப்படின்னு குழம்பி நின்னாரு நம்ம பிரபாகரன். இது சரியான வேண்டுதலா அப்படின்னு நம்ம கதையை முடிக்கிறாரு நம்ம கதையாசிரியர். இந்த கதையை படிச்சுட்டு இந்த கதையில வர கதாபாத்திரங்களை நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு உங்களோட இன்னைக்கு பகிர்ந்துக்க போறேன். முதல்ல ராதிகா. உலகத்துல எந்த ஒரு பொண்ணுக்கும் உச்சபட்ச சந்தோஷம் அப்படிங்கிறது தாய்மை தான். அது வெண்ணிலாவால வந்தாலும் அது தற்காலிகமானதா இருந்தாலும் அதை முழுசா தக்க வச்சுக்கணுங்கிற பரிதவிப்ப ராதிகா கிட்ட நான் பாக்குறேன். அடுத்து பிரபாகர். என்னதான் வெண்ணிலா கிடைச்சாலும் அவளை நம்ம திருப்பி கொடுத்துடணும் அப்படிங்கிற அறவழியில நிக்கணும்னு நினைக்கிறாரு பிரபாகரன். அதுக்கப்புறம் வெண்ணிலாவோட அப்பா, நம்மளோட ஒரு பொருள் இன்னொருத்தருக்கு உச்சபட்ச சந்தோஷத்தை தருது அப்படின்னாலும் அதை விட்டு தருது அப்படிங்கிற பட்சத்துல அதை விட்டு கொடுக்கறதுல தப்பு இல்லை அப்படிங்கிறத வெண்ணிலாவோட அப்பா சொல்றாரு. இந்த கதையில வர கதை எழுதின கதையாசிரியர் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் ரொம்ப உணர்வு பூர்வமா படைச்சிருக்காரு. ஒரு பெண் இருந்தாலும் இறந்தாலும் தாய்மைங்கிறது அவங்களோட வாழ்க்கையோட உச்சம் அப்படிங்கிறத நான் இந்த கதையை படிச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்தேன். இந்த கதையை படிக்கிற எல்லாருக்கும் தாய்மையோட உணர்வை கொடுக்குங்கிறத நான் நம்புறேன். இறுதியா லாசாராவோட வரிகளான அம்மா என்றால் ஒரு அம்மா தான், உன்னம்மா என்னம்மா தனித்தனி அம்மாக்கள் கிடையாது, ஒரே அம்மா தான். நன்றி, வணக்கம்.